மத்தியிலே ஆட்சி கட்டிலே இருக்கக்கூடிய மோடி தலைமையிலான அரசு கடந்த நவம்பர் மாதம் உழைப்பாளி மக்களினுடைய போராட்ட உரிமைகளை எல்லாம் மறுக்கிற வகையிலே நான்கு தொழிலாளர் நல சட்ட தொகுப்புகளை வெளியிட்டிருக்கிறது அமலாக்கி இருக்கிறது அதற்கு எதிராக நாடு முழுவதும் உழைப்பாளி மக்களினுடைய கோபக் கணைகள் எழுந்து கொண்டிருக்கின்றன அதனுடைய முதல் வடிவமாகத்தான் பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி இந்திய தேசம் முழுவதும் எதிரளிக்கிற மகத்தான வேலை நிறுத்தத்தை நோக்கி அதற்கான ஆயத்த பணிகள் அங்கங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றன நான் சார்ந்திருக்கிற இன்சூரன்ஸ் துறையிலே இந்த அரசாங்கத்தினுடைய பல்வேறு கொள்கைகள் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய தாக்கங்கள் இந்திய நாட்டினுடைய எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்கக்கூடிய பல அம்சங்களை ஒன் கடந்த மாதம் பாராளுமன்ற கூட்டத்தொடரில் எந்த ஜனநாயகமும் இல்லாமல் இன்சூரன்ஸ் சுரலே அந்நிய நேரடி முதலீட்டை நூறு சதவீதமாக மத்திய அரசாங்கம் உயர்த்தியிருக்கிறது அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் உள்ளிட்ட இதர தொழிற்சங்களுடைய ஒரே கேள்வி ஒன்றுதான் இன்றைக்கு இந்தியாவிலே செயல்பட்டு கொண்டிருக்கிற இன்சூரன்ஸ் நிறுவனங்களிலேயே அந்நிய நேரடி முதலீட்டினுடைய அளவு தற்போது வைத்திருக்கிற எழுபத்தைந்து கூட எட்டாத சூழ்நிலையிலே நூறு சதவீதம் அந்நிய முதலீடு எதற்காக உயர்த்தப்பட வேண்டும் என்கிற கேள்வியை முன்வைக்கிறோம் மத்திய அரசாங்கத்திடம் வந்து பதில் இல்லை பதில் இல்லை இருபத்தி ஐந்து ஆண்டு கால இன்சூரன்ஸ் சீர்திருத்தங்களுடைய படங்களை பார்க்கிற போது இந்திய நேரடி இந்திய நாட்டை விட்டு சென்று விட்டது இந்திய நாட்டினுடைய தொழில் வளர்ச்சிக்கு எந்த விதமும் பயன்படாத இந்த நாட்டு மக்களுக்கு எந்த விதமும் பயன்படாத இந்த அந்நிய நேரடி முதலீடு இருக்கிற போது அதை நூறு சதவீதமாக ஏன் உயர்த்த வேண்டும் என்கிற கொள்கையை தான் நாங்கள் முன்வைக்கிறோம் ஆனால் மத்திய அரசாங்கம் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை கடந்த ஓராண்டு மட்டும் இந்தியாவினுடைய நம்பர் ஒன் நிறுவனமாக இருக்கிற எல்ஐசி நிறுவனம் தன்னுடைய இந்த நாட்டு மக்களிடமிருந்து திரட்டுகிற சேமிப்பை வைத்துக்கொண்டு கொண்டு எட்டு லட்சம் கோடி ரூபாய் கடந்த ஆண்டில் எல்ஐசி நிறுவனம் வருமானமாகவும் மக்களிடமிருந்து திரட்டிய பிரிமியமாகவும் பெற்றிருக்கிறது அந்த எட்டு லட்சம் கோடியில் மூன்று லட்சம் கோடி ரூபாய் மத்திய அரசினுடைய நலத்திட்டங்களுக்கு அள்ளி தந்திருக்கிறது நம்முடைய கேள்வி ஒன்றுதான் இந்த தேசத்தினுடைய நலத்தின் நலத்திட்டங்களுக்கு லட்சக்கணக்கான கோடிகளை தருவதற்கு பொதுத்துறை போது அந்நிய நேரடி முதலீட்டு உயர்வு நலனை காப்பதற்காக என்கிற கோஷத்தை முன்வைத்து பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி தேசம் தலைவு இயக்கத்திலே அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் களமாட இருக்கிறது ஆனால் ஆட்சியாளர்கள் பத்தியெல்லாம் கவலை இல்லை இன்சூரன்ஸ் முதலீடு மட்டுமல்ல அடுத்த கட்டமாக எல்ஐசியுடைய பங்கு விற்பனைக்கு ஏற்கனவே மூன்றரை சதவீதம் நிறையா அடுத்த ஆறரை சதவீதம் பங்கு விற்பனை நோக்கி இந்த அரசாங்கம் நகர்ந்து கொண்டே இருக்கிறது மத்திய பிரதமரை கேட்டால் பொதுத்துறை சாவல்து

ஒன்றாக இணைத்து ஒரே நிறுவனமாக ஆக்க வேண்டும் என்று சொல்லுகிறோம் பொதுத்துறை வங்கியை இணைக்கிறேன் என்று சொல்லுகிற அரசாங்கம் இதை ஏற்க வகுக்கிறது நான்கு பொதுத்துறை பொதுக்காப்பிட்டு எங்களை என்று வளர்ச்சி பாதையிலே கொண்டிருக்கிற நான்கு நிறுவனங்கள் இந்த தேசத்திற்கு எல்ஐ சிவி போன்றே அள்ளித்தலைகிற அச்சய இருக்க முடியும் ஆனால் இவற்றை ஏற்க மறுக்கிற மத்திய அரசாங்கத்தினுடைய கொள்கை முடிவுகளுக்கு எதிராக உழைப்பாளி மக்களோடு இணைந்து கொண்டு பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி வேலை நிறுத்தத்திற்கு தயாராக இருக்கிறோம் மகிழ்ச்சியோடு நான் பார்க்கிறேன் தமிழகத்தினுடைய மையப்புடியிலே இருந்து இருக்கிற இந்த எதிர்ப்பு இயக்கம் பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி தேசம் முழுவதும் கொழுந்து விட்டு எறிகிற உழைப்பாளி மக்களுடைய உரிமைகளை பறிக்கிற அந்த நான்கு சட்டத்து தொழிலாளர்கள சட்ட துருப்புகளை திரும்ப பறிக்கிற அவரை நம்முடைய போராட்டம் நீடித்த போராட்டமாக நீடித்த போராட்டமாக தொடர வேண்டும் என்ற அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கம் விரும்புகிறது சிஐடி உள்ளிட்ட மத்திய தொழிற்சங்கங்கள் மகத்தானத்தை வீரம் என்கிற அடிப்படையிலே இந்த தேசத்துடைய உண்மையான குடிமக்கள் என்கிற அடிப்படையிலே அந்த இயக்கங்களிலே அகில இந்திய இன்சூரன்ஸ் ஊழியர் சங்கத்தினுடைய தோழர்கள் எல்ஐசி பொதுத்துறை பொது காப்பீட்டு நிறுவனங்களிலே பணியாற்ற தோழர்கள் களமாடுவார்கள் நம்முடைய ஒன்றுபட்டு போராட்டம் நிச்சயம் வெற்றி பெறும் நாளைய இந்தியா நமக்கான இந்தியாவாக பொதுத்துறைகளை பாதுகாத்து மக்கள் வேணும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இங்கே பேச வாய்ப்பு